அனைவருக்கும் வணக்கம். இந்த வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சி எந்த விதத்துல இருக்க போகுது அப்படிங்கிறது குறித்து நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். தவெக அரசியலினுடைய பின்னணி, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அதை இயக்குவது யார் அப்படிங்கிறது குறித்தான இந்த வீடியோல நாம பார்ப்போம். அதாவது தொடர்ச்சியாக சீமான் அவர்கள் மீது வந்து ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. என்ன அப்படின்னா, அவர் வந்து திமுக கிட்ட காசு வாங்கிட்டு தான் தவெக கட்சியை வந்து கடுமையாக விமர்சனம் செய்யறாரு, விஜய் அவர்கள் வந்து விமர்சனம் செய்யறார் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வந்து சீமான் அவர்கள் மீது தொடர்ச்சியாக வைக்கப்படுது. இதே குற்றச்சாட்டை திமுகவிற்கு எதிராக சீமான் பேசிய போது அவர் வந்து பாஜக கிட்ட காசு வாங்கிட்டாரு, பாஜக கிட்ட காசு வாங்கிட்டு தான் திமுக எதிர்த்து பேசுறாரு, அவர் வந்து பாஜகவோட பி டீம் அப்படின்லாம் சொல்லி திமுக காரர்கள் என்ன மாதிரியான ஒரு அரசியலை செஞ்சாங்களோ அதே மாதிரியான ஒரு அரசியலை, அதாவது த தமிழக வெற்றி கழகத்தை சீமான் அவர்கள் வந்து விமர்சிக்கும் போது அவர் வந்து திமுக கிட்ட காசு வாங்கிட்டு தான் தமிழக வெற்றி கழகத்தை வந்து விமர்சிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பொய்யான குற்றச்சாட்டை தொடர்ச்சியாக பரப்பிக்கிட்டு வர்றாங்க. அதாவது திமுக பாரதிய ஜனதா கட்சி என்ன மாதிரியான ஒரு அரசியலை செய்யுமோ, அதாவது அபியூஸ் பண்றது, தனி மனித தாக்குதல் நடத்துறது, பொய்யை பரப்புவது, ஒருத்தரை வந்து தவறா சித்தரிக்கிறது, எந்தெந்த மாதிரியான ஒரு கேவலமான அரசியல் எல்லாவற்றையும் இந்த பாஜகவும் திமுகவும் செய்யுமோ அதே மாதிரியான ஒரு கேடுகெட்ட கேவலமான அரசியலை வந்து தமிழக வெற்றி கழக ரசிகர்களும் தொடர்ச்சியாக செய்து கொண்டே இருக்கிறாங்க. கட்சி தொடங்கி ஒன்றரை ஆண்டுகள் ஆகியிருக்கு. இது வரைக்கும் இவனுங்க களத்துல என்ன பண்ணியிருக்கானுங்க, மக்களுக்காக எத்தனை போராட்டங்களை எடுத்திருக்கானுங்க, எத்தனை மக்கள் பிரச்சனைக்காக நின்றுருக்கானுங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணுமே இல்லை. குறைந்தபட்சம் அவன் அவன் ஊர்ல இருக்கிற மக்கள் பிரச்சனைக்காக ஏதாவது ஒரு சின்ன போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ இல்லை அங்க ஏதாவது ஒரு பொது பொது பணிகளோ இல்லை வந்து அங்க ஒரு மனு கொடுக்கறதோ இந்த மாதிரி எதையுமே செஞ்சிருக்க மாட்டானுங்க. மொத்த பேரும் இணையத்துல உட்காந்துக்கிட்டு அவனுங்களை பத்தி நம்ம அரசியல் ரீதியாக அல்லது அவங்க கொள்கை சார்ந்து நம்ம விமர்சனங்களை வச்சோம் அப்படின்னா அவனுங்க வந்து தொடர்ச்சியா தனி மனித தாக்குதல் நடக்கிறது நடத்துறது, மார்க்கிங் பண்ணி போட்டோக்களை போடுறது, வீடியோ எடிட் பண்ணி போடுறது, அவர்கள் குடும்பத்தினரை வந்து தவறா பேசுறது, இது மாதிரியான கேவலமான ஒரு அரசியலை, அதாவது திமுகவினர் என்ன செய்வானுங்களோ அதே மாதிரியான ஒரு அரசியலை தான் தொடர்ச்சியாக இந்த தாவேகாவினரும் வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இவனுங்களுக்கும் தம் இந்த திமுக பாஜக கட்சியினருக்கும் வந்து எந்த வேறுபாடும் இல்லைங்கிற அளவுக்கு ஒரு கேடுகட்ட அரசியலை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. இவனுங்களுக்கு விஜய் வச்சிருக்கிற பேர் என்ன அப்படின்னா, இவனுங்க தான் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ் ஆமா. அதாவது இவனுங்களை அரசியல் பய அரசியல் மயப்படுத்தவே முடியாது, இவனுங்களுக்கு வந்து கொள்கை அது இதுன்னெல்லாம் சொன்னாலும் இவனுங்களுக்கு புரியாது அப்படிங்கிறது விஜய் அவர்களுக்கு வந்து நன்றாகவே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா, விஜய் அவர்களுமே வந்து இவர்களை இந்த ரசிக மனநிலையிலேயே தொடர்ச்சியா வச்சிருக்கிறத தான் விஜய் அவர்களுமே வந்து விரும்புறாரு. அந்த நாம் தமிழர் கட்சியினுடைய வளர்ச்சியை வந்து எப்படியாவது தடுக்கணும், இந்த தமிழ் தமிழ் மண்ணுல தமிழர்களுக்கான அரசியலை, இந்த தமிழ் தேசிய அரசியலை வந்து எப்படியாச்சும் அதனுடைய வேகத்தை வந்து குறைக்கணும், மட்டுப்படுத்திடணும், இதை வந்து வீழ்த்திடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த திமுக என்ன பண்ணுது அப்படின்னா, எப்படியாச்சும் இந்த சீமான் இந்த தேர்தலோட காணாம போயிடுவாரு, இந்த தேர்தலில் கூட்டணி வச்சிருவாரு அப்படின்னு ஒவ்வொரு தேர்தல்லையுமே எதிர்பார்த்தது. ஆனா அது நடக்கவே இல்லை. ஒவ்வொரு தேர்தல்லையுமே வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு சீரான ஒரு ஆர்கானிக் குரோத், அந்த வளர்ச்சியில வந்து நாம் தமிழர் கட்சி போய்கிட்டே இருக்கு. அதுவும் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அந்த விவசாய சின்னம் பறிக்கப்பட்டு பாராளுமன்ற தேர்தல், அதாவது தமிழகத்துக்கு சம்மந்தம் சம்மந்தம் இல்லாத அந்த பாராளுமன்ற தேர்தலில் அந்த சின்னத்தை கூட பறிச்சுட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் புது சின்னம் கொடுக்கப்படுது. அப்படி கொடுக்கப்பட்ட போது பலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த முறை நாம் தமிழர் கட்சி அவ்வளவுதான், ஒரு சதவீதமோ ரெண்டு சதவீதமோ வாங்குவாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியே இருக்காது அப்படின்னு கூட பல பேர் வந்து சொன்னாங்க. ஆனா அதையும் தாண்டி எல்லாரும், அதாவது இந்த கருத்து கணிப்புல கூட பல ஊடகங்கள் நாம் தமிழர் கட்சியை அதர்ஸ் அப்படின்னு தான் மென்ஷன் பண்ணா, நாம் தமிழர் கட்சி போட்டியிடுது அப்படிங்கிறத கூட மறைக்க தான் நிறைய பேர் முயற்சி பண்ணாங்க. பல அரசியல் திறனாய்வாளர்களுமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலில் ரெண்டு மூணு சதவீதம் வாங்குறதே பெரிய விஷயம் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா அது எல்லாத்தையுமே பொய்யாக்குற விதமாக எட்டு புள்ளி ரெண்டு சதவீதத்தை வாங்கி மாநில கட்சியாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நாம் தமிழர் கட்சி வளர்ந்து நின்றுருக்கு. இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் இவர்கள் வந்து யாரோடவும் கூட்டணி, இவங்க வந்து திமுகவோட கூட்டணி, பாஜகவோட கூட்டணி, அங்க கூட்டணி இங்க கூட்டணி அப்படின்லாம் சொல்லி பார்த்தானுங்க. அதுவும் வந்து நடக்கல. திட்டவட்டமா நாம் தமிழர் கட்சி தனிச்சு தான் போட்டியிடும் அப்படின்னு சீமான் அவர்கள் வந்து அறிவிச்சிட்டார். அப்போ இந்த இதே மாதிரி இவர்கள் தொடர்ச்சி தனி தனிச்சு நிற்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த எட்டு சதவீதம் அப்படிங்கிறது பதினாறு இருபதுன்னு வருகின்ற போது அந்த தமிழ் தேசிய வளர்ச்சி என்பது ஒட்டுமொத்தமா திராவிடத்தை வந்து வீழ்த்திடும். அப்ப எப்படியாச்சும் இந்த சீமான் அவர்களையும் தமிழ் தேசிய வளர்ச்சியையும் தடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக திமுகவால திட்டமிடப்பட்டு இறக்கிவிடப்பட்டவர் தான் விஜய். இந்த ஆதவ் அர்ஜுனா யார் அப்படின்னா, இவன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுகவுக்காக அதனுடைய வெற்றிக்காக பிரசாந்த் கிஷோரோடவும் அந்த சபரீசன் கூடவும் இணைஞ்சு ஒரு டீமா வேலை பார்த்தவங்க தான். ஆதவ் அர்ஜுனாவே சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வந்து திமுக வெற்றியை நாங்கள் கொண்டாடினோம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப தெரியாதா இது வந்து குடும்ப ஆட்சி, குடும்ப அரசியல் அப்படின்னு அப்ப தெரியாதா? அப்ப தெரியாதா இது வந்து ஊழல் கட்சின்னு? அப்ப அந்த வெற்றிக்காக அவன் போராடி அதை ஜெயிக்க வச்சுட்டு இன்னைக்கு அவன் வந்து தவெக கட்சியை இயக்கி கொண்டு இருக்கிறார் அப்படின்னா, அப்ப தவெக எப்படிப்பட்ட கட்சியா இருக்கும் அப்படிங்கிறத நீங்க வந்து சிந்திக்கணும். இப்ப இந்த நேரடியாக திமுகவால சீமானை வந்து வீழ்த்த முடியல. அவதூறுகளை பரப்பி பார்த்தாங்க, ஆஹ் விஜயலட்சுமியை கூட பயன்படுத்தி பார்த்தாங்க, எதுவுமே பண்ண முடியல. இப்ப கடைசியா அவர்கள் என்ன பண்ணிட்டாங்க, விஜயலட்சுமியை தூக்கி போட்டுட்டு சீமானை வீழ்த்துவதற்கு விஜயை கையில் எடுத்திருக்காங்க. இவ்வளவுதான்.